சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று வெள்ளிக்கிழமை அருமையான சுவையான ஒரு அன்னதானத்தை கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள் என்கிற பரம்பொருள் அவரது ஞானசபையான பாண்டியநகர் சர்க்குரு பகவான் ஞானசபையில் நட நடந்தேறியது. நடத்தி வைத்தார். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றி. அதற்கு உதவியாக நிதியாகவும் பொருளாகவும் உதவி செய்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று ஞானசபையின் தேவைகளுக்காக நிதியுதவியாக ஆறாயிரத்தி இருநூறு ரூபாய் வந்து சேர்ந்தது. ஒவ்வொரு நபர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாலத்தீவில் இருந்து நாலாயிரம் ரூபாய் அனுப்பிய சகோதரிக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இங்கிருந்து அனுப்பிய ஒவ்வொருத்தர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் இந்த ஞானசபையில் பசியோடு வருபவர்கள் பசியாறி செல்லுவதற்கு, இறைவன் சந்நிதியில் பசியில்லாத நிலையை உருவாக்குவதற்கு அனைவரும் உதவி செய்யுங்கள். திரையில் தெரியும் ந எண்ணுக்கு அழைத்து பேசி நன்றி நற்பவி. எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும்.